இன்னைக்கு நம்ம ஒரு ஷாம்பு தான் ரெடி பண்ண போகிறோங்க. இயற்கையான முறையில் நம்ம ஷாம்பு ரெடி பண்ண போகிறோம். இந்த இயற்கையான முறையில் செய்கிற ஷாம்போட நம்ம ஷாம்போட பேஸை வச்சு நம்ம இதை வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து நுரை வரலைன்னா தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு சங்கடப்படுவாங்க. சரியாக வந்து அலச முடியல, சரியாக கசக்க முடியல அப்படிலாம் சொல்லுவாங்க. நீங்கள் ஷாம்பு பேஸோடு இதை நீங்கள் கலந்து தேய்க்கும் போது உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வராது. அதுமாரி அதில் நிறைய கெமிக்கல்ஸும் இருக்க போகிறதில்ல. நம்ம இயற்கையான பொருட்களோடு இந்த ஷாம்பு பேஸை கலக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு போஷாக்கான ஹேர் கிடைக்கும். நம்மளுக்கு ஹேர் வந்து நல்லா பளபளன்னு ஷைனிங்காக ஆகும். இப்போ வாங்க அந்த ஹேர் ஷாம்பு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். அந்த ஷாம்பு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நான் வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நான் என்னென்ன பொருட்கள் எடுத்துருக்கணும் அதை எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு வச்சுருக்கேன். இப்போது நான் வந்து செம்பருத்தி பூ வந்து ஒரு ஒரு பத்து கிட்ட எடுத்துக்கிறேங்க. என்கிட்ட வந்து அடுக்கு செம்பருத்தியும் இருக்குது, இந்த மாதிரி ஒத்த செம்பருத்தியும் இருக்குது. இந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து இந்த செம்பருத்திகளை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த செம்பருத்தியை சேர்க்கறதுனால இந்த ஷாம்பு வந்து நல்ல ஒரு கண்டிஷனராக இருக்கும். நம்மளுக்கு ஹேர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பளபளபலன்னு இருக்குங்க, ஷைனிங்காக இருக்கும். நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிட்டு காய வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஹேர் வந்து அந்த அளவுக்கு செம்மையாக ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் இதை வந்து காம்பெல்லாம் எடுத்துட்டு இந்த செம்பருத்தி பூவை மட்டும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வாடி இருந்தாலும் பரவாயில்ல, இது நீ முந்தானேத்து பறித்த பூவு, ஸோ அதனால் இந்த மாதிரி வாடி இருக்குது. இப்போ இதில் வந்து நல்லா அலசி வச்ச செம்பருத்தி இலையையும் நான் சேர்த்துக்கிறேன். செம்பருத்தி இலையிலையும் நல்ல வளவளப்பு தன்மை இருக்கிறதுனால நம்ம ஹேருக்கு வந்து நல்ல ஒரு ஷைனிங்கை கொடுக்கும். இதையும் நான் அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் நிறையாவே நான் சேர்த்துக்கிறேன். பெரிய இலையாக இருந்தால் ஒரு பத்து இலை கிட்டக்க சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேப்பலைங்க. இந்த வேப்பலை வந்து நம்மளோட ஸ்கேல்பில் இருக்கிற பொடுகு எல்லாத்தையும் எடுத்துரும். நம்ம ஸ்கேல்பில் ஏதாவது புண்ணு, ஏதாவது காயங்கள் இருந்தால் இதெல்லாமே இது ஆத்திரும். எந்த ஒரு பூச்சி வெட்டு இருந்தால் கூட இந்த வேப்பலை வந்து அதை வந்து இது பண்ணிடுங்க. நம்ம இந்த ஷாம்பை கொஞ்சம் நேரம் தலையில் அப்படியே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஹேரை நல்லா வந்து மசாஜ் பண்ணிவிட்டு நம்ம ஹேர் வாஷ் பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சம் நேரம் நம்ம ஸ்கேல்பில் வந்து இது இருக்கிறதுனால நம்மளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கிடைக்கும். இப்போ வந்து இதை நம்ம தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போது இதோட நம்ம ஒரு ரெண்டு பொடி சேர்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சீகக்காய் மட்டும், சீகக்காய் இருக்கு இல்லையா, இப்போ விசுவலில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சீகக்காயை மட்டுமே காய வச்சு நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுடைய ஹேர் வந்து ரொம்ப லாங்காக இருந்துச்சுன்னா நிறையாவே பொடி சேர்த்துக்கோங்க. ஹேர் நல்ல க்ரோத் இருக்கணுன்றதுக்காக நான் ஒரு டீஸ்பூன் நெல்லிக்காய் பொடியும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மைய அரைச்சி எடுத்துக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. அரைச்சிட்டு மறுபடி வேணும் அப்படின்னா தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சிக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா மைய அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா வந்து இலைகள்லாம் இல்லாமல் நல்லா மைய அரைச்சி எடுத்துடணும். இதை வந்து நம்ம வேற ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இதோடு நீங்கள் வந்து ஆலோவேரா ஜெல் இருந்தாலுமே நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். ஆலோவேரா வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சாலும் சேர்த்துக்கலாம். இல்லை உங்கள் வீட்டில் ஜெல் இருந்தாலும் ஒயிட் ஆலோவேரா ஜெல் அதை வந்து நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்ல வாசனையாக இருக்குது. அந்த வேப்பலை வாசனையும் இருக்குது இதில். அதனால் நம்ம முடியில் வந்து எந்த ஒரு டேமேஜ் இருந்தாலுமே இந்த வேப்பிலை வந்து சரி பண்ணிடும். ஸ்கேல்பில் ஏதாவது பூச்சி வெட்டு இதெல்லாம் இருந்தாலுமே இது வந்து சரி பண்ணிடும். பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஷாம்போட இது கிடச்சிருக்கு. இப்போ இதையே நம்ம வந்து தேய்ச்சி வந்து நம்ம ஊற வச்சுட்டு தலையை அலசலாம். பட்டு நிறைய பேர் வந்து அழுக்கு போகலை, இல்லை வந்து இல்லை நான் சீயக்காய் போட்டிருக்கோம், சீயக்காய் போட்டிருக்கனால அழுக்கு போகும். சப்போஸ் வந்து எனக்கு நுர வரலை, என்னால் வந்து தலையை சரியாக கசக்க முடியல அப்படின்றவங்க இதோட வந்து ஷாம்பு செய்வோம் இல்லையா, அதோட பேஸ் வந்து கடைகளில் விற்கும். அதில் வந்து கெமிக்கல் அந்த அளவுக்கு இருக்காது. அது இருந்துச்சுன்னா வாங்கி நீங்கள் வந்து இந்த ஷாம்போவோட நீங்கள் வந்து இயற்கை ஷாம்போட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது வந்து ஷாம்பு பேஸு. இதை வந்து நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ வந்து ஜெல்லியாக கிடைக்கிது நம்மளுக்கு. இதோட வந்து நீங்கள் ஆலோவேரா ஜெல் இருந்தாலுமே சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆலோவேரா ஜெல் வந்து கடையில் வாங்கினது இருக்குது, நான் அதை சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை கூட சேர்க்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு ஆலோவேரா ஜெல்லும் நான் சேர்த்துக்கிறேன். ஆலோவேரா ஜெல்லை சேர்க்கறதுனால ஸ்கேல்பெல்லாம் நல்லா வந்து ஸ்டிமுலேட் ஆகி ஹேர் க்ரோத் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய ஹேர் ஷைனிங்க்கும் இந்த ஆலோவேரா ஜெல் வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகுங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு நுர வர்றது தெரியும். பாருங்கள், பாருங்கள் நுரை எப்படி வருது பாருங்கள். இயற்கையான பொருட்களை சேர்த்துருக்கோம். இதில் வந்து நம்ம ஷாம்பு வந்து பேஸ் சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து நுரை நல்லா வரும். பாருங்கள், எப்படி நுரை வருது பாருங்கள். உங்களுக்கு வந்து நல்லா மைய அரைச்சிட்டோம்னா திப்பி திப்பியாலாம் தலையில் தலையை அலசணுன்னா இருக்காது. நல்லா ஹேரை வாஷ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா முடி வந்து பளபள பளன்னு இருக்கும்.
பாருங்கள், இயற்கையான முறையில் நம்ம ஷாம்பு ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரியான ஷாம்பை நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள். ரெடி பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணி பாருங்கள். அப்ளை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் எப்படி இருந்துச்சு அப்படின்றத சொல்லுங்கள்.